கவலைப்படாதீங்க மக்களே, இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் மூலமா ஃபுட்டு, கிராசரி, ஸ்டேஷ்னரி, மெடிசின் இந்த மாதிரி பொருட்களை தானே நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி பண்ணோம். ஆனால் இப்போ வந்து சரக்கு பாட்டிலையும் வந்து ஹோம் டெலிவரி பண்ணலாம், இதுக்கான சோதனை திட்டங்களை வந்துட்டு நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விக்கி, சொமேட்டோ, பிக் பாஸ்கெட் போன்ற ஆன்லைன் நிறுவனங்கள்லாம் வந்துட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணனே எப்படி வந்து ஹோம் டெலிவரி பண்றாங்களோ அதே மாதிரி தான் வந்துட்டு மதுபானத்தையும் வந்து ஆர்டர் பண்ணனே ஹோம் டெலிவரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில இ காமர்ஸ் நிறுவனங்கள்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணிட்டு இருந்தது. ஆனா இதுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து பர்மிஷன் கொடுக்காததுனால இப்போ வந்து சில இ காமர்ஸ் நிறுவனங்களும் சரி மத்திய அரசும் வந்து இதுக்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திட்டு இருக்கு. அப்பதான் வந்து ஸ்விக்கி, சொமேட்டோ, பிக் பாஸ்கெட் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்துட்டு என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னம்னா, மதுபான விற்பனையை வந்து ஆன்லைன் மூலமா டெலிவரி பண்றது அப்படின்றது எல்லா ஊர்களுக்குமே வந்து கொடுக்காம சில பெரிய மாநிலங்கள்ல மட்டும்தான் வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி கொடுக்கணும். அதாவது கர்நாடகம், கேரளா, தமிழ்நாடு, குஜராத், ஹரியானா இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு தான் விற்பனை வந்து செய்யப்படும். அதாவது ஸ்டார்டிங்ல வந்து கம்மியான ஆல்கஹால் இருக்கக்கூடிய பீர், ஒயின் இந்த மாதிரி ஐட்டத்தை தான் வந்து டெலிவரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்திருக்காங்க. அதே மாதிரி தான் கொரோனா காலகட்டங்கள்ல லாக்டவுன் டைம்ல வந்துட்டு ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த மாதிரி மாநிலங்கள்ல வந்து மது விற்பனை ஆன்லைன் மூலமா செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டைம்ல வந்துட்டு பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து தற்காலிகமா அதை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஆனா இப்பயும் மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்களை வந்துட்டு உள்ளூர்ல இருக்கிற மதுபான கடைகள்லயே பாட்டில்களை வந்து வாங்கிட்டு வீடுகள்ல போய் ஹோம் டெலிவரி வந்து செய்யறாங்க. ஆனா இது வந்து இ காமர்ஸ்க்கும் குயிக் காமர்ஸ்க்கும் வந்துட்டு அந்த அளவுக்கு லாபகரமா இல்லை அப்படின்றதையும் இது வந்து இன்னும் பெரிய அளவுல இப்ப வந்து நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்ற பேச்சுவார்த்தைகளும் சோதனை கட்டங்களும் தான் வந்து இப்ப நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆன்லைன் நிறுவனங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு பாஜக நிர்வாகி ராமதாஸ் உள்ளிட்டோர் தங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, டாஸ்மாக் நிறுவனமும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, வீட்டுக்கே வந்து மதுபான பாட்டில்களை ஹோம் டெலிவரி செய்யறது அப்படின்றது மக்கள் நலனுக்கு வந்து எதிரானது. அதனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, நாங்க வந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து ஈடுபடவும் இல்லை அப்படின்னு சொல்லி டாஸ்மாக் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி டெட்ரோபேக் அப்படின்னு சொல்லி காகித குழுவியால் விற்கக்கூடிய மதுபானத்தை விற்கிறதுக்கும் கூட எங்களுக்கு வந்துட்டு ஈடுபாடு இல்லை, டாஸ்மாக் நிர்வாகிகளும் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன்லைன் மூலமா மது விற்பனை குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.